அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வீரா. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா நீர் ராசி. நீர் ராசின்னு பார்த்து மீனராசி, கடகராசி, விருச்சிக ராசி. இதில் அதிகமாக ஸ்ட்ரகிளில் இருக்கிறவங்க ஃபஸ்ட்டு மீனராசி தான், செகண்டு கடகராசி, மூணாவது விருச்சிக ராசி. ஏன்னா விரய சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனின்னு இருக்குது. இதில் விஷயம் சப்ஜெக்ட் வந்து காதல் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட், மனசுன்ற ஒரு சப்ஜெக்ட், முதல் குழந்தைன்ற சப்ஜெக்ட், பணம் அப்படின்ற ஒரு சப்ஜெக்ட் இதான் பேச போகிறேன். ஆனால் இதில் வந்து பணம்ன்ற விஷயம் தாண்டி மனசு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா மனசு நல்லா இருந்ததுன்னா பணம் தானாக வந்துடும். ஆனால் நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க, எனக்கு ஃபினான்ஷியலி தான் பணம் தான் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, அதுதான் நெருக்கடியாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா பணம் வச்சுருக்கிற நிறைய பேருக்கு மனசு தான் வலிச்சு வலிச்சிட்டே இருக்குது. அந்த மனசு எப்போனாலும் வலிக்குது பார்த்திங்கன்னா, திருமண வாழ்க்கை சரியாக சூஸ் பண்ணாமல் விட்டுதா, சூஸ் பண்ணாததுனால, நம்ம சொல்கிற பேச்சை கணவர் கேட்கல, நம்ம சொல்கிற பேச்சை மனைவி கேட்கல அப்படின்ற அந்த ஒரு வலி வேதனை. ஸோ இந்த ஒரு முக்கியமாக இதுவும் இருக்குது. ஏன்னா ஆனால் மேஜராக வந்து பணம் இல்லாதவங்களுக்கு பணம் மட்டும்தான் பிரச்சனையாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஃபினான்ஷியலி ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்கக்கூடிய சில நபர்களுக்கு கூட ஆனால் பணத்தை ஒரு முதன்மையாக வந்து கஷ்ட ஒரு நெருக்கடியாக இருக்குதுன்னு நினைக்காம நமக்கு ஏற்பட்ட காதல் சம்மந்தமாக, திருமணம் சம்மந்தமான விஷயங்கள்ல தான் வலி அதிகமாக கொடுத்துட்ருக்கு அப்படின்னு நம்புறவங்களும் இருக்காங்க. இப்போ இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டியது மனசு பலமாக இருக்கணும். ஏன்னா இந்த நீர் ராசியோட பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, மேஜராக வந்து மனசு தான் பிரச்சனை. நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக இருக்காது, ஓடிக்கிட்டே தான் இருக்கும், அதை ஸ்டாப் பண்ணவே முடியாது. ஒரே இடத்துல தங்கி இருக்கக்கூடிய நீருடைய தன்மையும் மாறிடும். நீங்கள் பரிகாரங்கள் எப்பயுமே நீர் நீர் ராசியில் பிறந்தவங்களுக்கு பரிகாரம் வந்து ரொம்ப பாசிட்டிவாக வேலை செய்யும். பாசிட்டிவாக வேலை செய்யும் மீன் நினச்ச விஷயம் உடனே நடக்கும், கிடைக்கும். தண்ணியை பார்த்துட்டு சொல்லும்போது இப்போ அந்த சப்ஜெக்டில் நம்ம நிறைய பேசிட்டோம், அதுக்கப்புறம் அப்புறம் பேசுவோம். கோச்சாரத்தை பார்த்துருவோம். கோச்சார ரீதியாக வந்து இப்போ சனி பகவான் குரு நட்சத்திரத்தில் என்ட்ரான உடனே இங்கே புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரத்துலாம் ஏழு சனி முடிஞ்சு ஆயில நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு வந்து புரட்டாதி முடிஞ்சு ரேவதி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உத்திரட்டாதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு உத்திரட்டாதி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதேமாதிரி விருச்சிகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அனுஷம் முடிஞ்சு, அனுஷம் விசாகம் அனுஷம் முடிஞ்சு கேட்டைக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, அர்த்தாஷ்டம சனி. அப்போ இந்த நட்சத்திர அடிப்படையிலையும் இங்கே இந்தந்த நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் நிறைய சேஞ்சஸ் ஆகிருக்கு. மேஜராக வந்து இந்த ஏப்ரல் எட்டாம் தேதியிலேருந்து இப்போ அடுத்த ஒரு ஒன்றரை வருட காலகட்டம் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், பேசும்போது கொஞ்சம் பொறுமையாக பேசணும்.
முடிவுகள் எடுப்பதில் கவனமாக முடிவு எடுக்கணும். ஆனால் மேஜராக வந்து ஏப்ரல் மாதம் ஏப்ரலில் அந்த மாதத்தில் எடுத்த முடிவுகள் எல்லாமே நிறையா பேர் தப்பாக தான் முடிவு எடுத்திருப்பாங்க. நீர் ராசிக்காரங்க அத்தனை பேருமே ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் பேர் நீர் ராசிக்காரங்க வந்து தவறான முடிவு எடுத்திருப்பாங்க. அதுலேயும் மேஜராக வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து உத்திரட்டாதி, கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆயில்யம், விருச்சிகத்தில் பார்த்திங்கன்னா கேட்டை. ஏன்னா இவங்களுக்கு தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது அஷ்டம சனி, அஷ்டம சனி, ஏழரை சனி, விரய சனி, அதுக்கு அடுத்தது விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி. அப்போ இது ஸ்டார்ட் ஆகும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா முடிவுகள் தவறாக எடுக்கிறாங்க. நல்ல மனிதர்களை இழக்கக்கூடிய நேரம், நல்ல மனிதர்களை வந்து விட்டு விலகக்கூடிய விஷயங்கள் இது இயல்பாகவே நடக்கும். அதாவது கோச்சார ரீதியாக கிரகநிலைகள் வந்து மாறும்போது கிரகநிலை ஜோதிடம் மட்டும் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கலாங்க, யார் மேலும் நம்ம கோவப்பட மாட்டோம். இப்போ நம்மளை வந்து ரொம்ப ஒருத்தவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்க நம்மளை விட்டு போகிறாங்க. அப்போ கோச்சாரத்தில் பார்க்கும்போது கிரகநிலைகள் வந்து அவங்களுக்கு மனசுஸ்தானம் கெட்டு போகுது, புத்திஸ்தானம் மனஸ்தானம் கெட்டு போகுது போது, குடும்பஸ்தானம் கெட்டு போகும்போது அவங்க நல்லவங்கள்ட்ட இருந்து விலகி கெட்டவங்கள்ட்ட போய் மாட்டிக்கணும்னு விதி இருக்கும். அந்த விதிப்படி அவங்கள போயிட்டு நம்ம போயிட்டு கெஞ்சவோ அவங்கள்ட்ட புரிய வைக்கவோ முடியாது. ஏன்னா அந்த டைம் மனசு கெட்டு போச்சுன்னா அவங்க தப்பான முடிவு தான் எடுத்தாகணுன்றது ரூல், எழுதப்பட்ட ரூல். அந்த ரூலை மாற்றவே முடியாது. அப்படி தான் கடந்த ஒரு மாதம் முடிவு நிறைய பேர் எடுத்திருப்பாங்க நீர் ராசிக்காரங்க. சரிங்க, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை, நீர் ராசியை பொறுத்த வரைக்கும் நீர்நிலைகளில் போயிட்டு ஒரு half an hour one hour நீங்கள் வந்து அங்கே ஸ்டே பண்ணுங்கள். கடல், குளம், ஆறு, ஏரி, கிணறு, ஒரு ஹாஃப் அன் ஹவர் அந்த கடலை பார்த்து ரசிங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்து உங்களுடைய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே உங்களை விட்டு விலகி போகும். அது விலகி போகிறதுக்கு தான் இந்த பரிகாரமே. இதை செய்யும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு, நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். மே ரொம்ப முக்கியமாக வந்து புதன் கூட இப்போ பார்த்தீங்கன்னா கேது நட்சத்திரம் ட்ராவல் பண்ணுறாரு. இன்னும் ஒரு இருபது நாளில் சுக்கிரன் வந்து சுக்கிரன் சொந்த வீட்டுக்கு போவார். சொந்த வீட்டுக்கு போகும்போது விருச்சிகத்துக்கு திருமண வாழ்க்கை விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பரான சந்தோஷமான நிறைய விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். கடகராசிக்கு நிறைய ஏராளமான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதேமாதிரி காதல் சம்மந்தமான விஷயங்களையும் பாசிட்டிவான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றியை கொடுக்கும். இப்போ மே இது பொது இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்று தனியாக சொல்லிட்டேன். ஆனால் பொது பலனாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை விட்டு போன ஒரு விஷயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அது வந்து பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், சொத்துக்களாக இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது, கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதில் பரிகாரமாக நீங்கள் வந்து நைட்டு தூங்கும்பொழுது நான் ஆசைப்பட்டது போலவே எல்லாமே எனக்கு கிடைச்சிட்ருக்கு. அந்த எல்லாம்னு சொல்ல பார்த்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கூடுதலாக அதில் வந்து சொத்துக்கள், பணம், காதல், திருமணம், யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்க பேர் இல்லை எழுதி அவங்க எனக்கு திரும்ப வந்துட்டாங்க, அவங்களோட சந்தோஷமாக இருக்க, நல்லதே நடக்குது அப்படின்னு கூட எழுதலாம். எழுதும்போது உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டு கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க போங்க, உங்களை வேணான்னு சொல்லிட்டு போனவங்களோட பேர் எழுதாதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து கர்மாவில் நீங்கள் சம்மந்தப்பட வேண்டியது இருக்கும். உங்களை வேணான்னு சொல்லிட்டு போனவங்களுடைய பேரை எழுதும்போது அவங்க கர்மாக்குள்ளே நீங்கள் என்ட்ரு ஆகிற மாரி. அப்போ நம்ம என்ன, அவங்கள பற்றி நினைக்கவே கூடாது. உங்களை விட்டுட்டு போன பெண்ணையோ ஆணையோ அவங்கள பற்றி நினை அவங்க எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும் அப்படின்றத மட்டும்தான் சொல்லணுமே தவிர நெகட்டிவாக அவங்க மேலே கோவப்படவோ, கெட்ட வார்த்தை பேசவோ, வெறுக்கவோ, இல்லை திரும்ப வரணும்னு நினைக்கவோ கூடாது. அப்படி நினைக்கும்போது அவங்க கர்மாவில் சம்மந்தப்படுறது மட்டும் இல்லாமல் அது நமக்கும் வந்து தொந்தரவு கொடுக்கும், நமக்கும் வந்து அழுகு அழ அழ வச்சுக்கிட்டே இருக்கும், வருத்தத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த வருத்தத்துக்குள்ளே நீங்கள் இடம் கொடுத்து விட வேண்டாம், இடம் கொடுத்துடாதீங்க, அதுக்குள்ளே இடம் கொடுக்காதீங்க. உங்களுக்கு நேர்மறை சிந்தனை உள்ள மனிதர்கள் உங்களை சுற்றி வருவார்கள். உங்கள் வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி போகிறதுக்கான வழி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆட்கள் வருவாங்க. அவங்கள நீங்கள் நம்புங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இருப்பாங்க, எந்த எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு உண்மையாக இருப்பாங்க, உண்மையை பேசுவாங்க, எல்லா கதையுமே சொல்லுவாங்க, ரொம்ப வெகுளித்தனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்களை நீங்கள் நம்புங்க. அவங்க வந்து உங்கள்கிட்ட பணமோ பொருளோ தப்பான நோக்கத்துக்காகவோ அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரியான நபர்கள் கிடைக்கிறது ரொம்ப கம்மி. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜெம் அந்த மாதிரியான ஆட்கள் வந்து ஒரு அண்ணனாக பழகலாம், ஒரு தம்பியாக பழகலாம், ஒரு ஃப்ரெண்டாக பழகலாம், எப்படி வேணால் இருக்கலாம், எந்த ரிலேஷன்ஷிப் வேணால் இருக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வெறும் ஒரு காதல் காதலி அப்படின்றதான் இல்லை, ஒரு சிஸ்டர் அண்ணனா எப்படி வேணா இருக்கலாம். அப்போ அந்த இடத்துல வந்து நமக்கு நல்வழி சொல்லக்கூடியவங்களை என்றைக்குமே கைவிட்டுறக்கூடாது. ஏன்னா நமக்கு வந்து நல்ல நேரம் இருக்கும்போது தான் நல்லவங்க கூட இருக்க முடியும். கெட்ட நேரம்னு வந்துருச்சுன்னா கெட்டவங்க கூட தான் போக வைக்கும். இது இயற்கையுடைய விதி, ஓகேங்களா? கோச்சார ரீதியாக புதன் கேது நட்சத்திரத்திலிருந்து கேது தன் வீட்டுக்கு கே புதன் என்ற வீட்டுக்கு கேது ஆறில் இருக்கிறார். பொதுவாக புதன் என்ற வீட்டுக்கு கேதுல ஆறில் இருக்கும்போது வயிற்று வலி சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். கடன் சார்ந்த விஷயத்துக்கு கவனமாக இருக்கணும். மனசு புத்தியெல்லாம் கெடுத்து உங்களை அறியாமல் கடுமையாக பேச வைக்கும். எதிர்மறையான வலைக்குள்ளே சிக்க வைக்கும். இதுக்கெல்லாம் இடம் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. நீங்கள் இப்போதைக்கு செய்ய வேண்டியது ஏக்கத்துக்குள்ளே போகக்கூடாது. அந்த பொண்ணு என்னை விட்டுட்டு போயிடுச்சு, அந்த பையனை விட்டுட்டு போயிடுச்சு, என் கணவர் என்னை விட்டுட்டு போயிட்டார், என் மனைவி விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு அந்த ஏக்கத்துக்குள்ளே போனீங்கன்னா இன்னும் கர்மா அதிகமாகும். அப்போ என்ன பண்ணணும்? இறைவனுக்கு தெரியும் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது.
அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிங்க. யார் நம்மளை விட்டு போனாலும் அது பெருசாக வலிக்காது, பெருசாக தொந்தரவும் கொடுக்காது. ஸோ நல்லது தான் உங்களுக்கு நடக்கும். நல்ல விஷயங்களை இறைவன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு நிறையா. ஓகேங்களா? இப்போ நம்ம கிரக நிலைகளில் பாயிண்ட், முக்கியமான பாயிண்ட்டே பேசுனது சனியோடைய பெயர்ச்சி அடைய, நட்சத்திர பெயர்ச்சி அடையும் போது ஏற்பட்ட விளைவுகள். அதுக்கப்புறம் புதன் வந்து சுக்கர் புதன் சுக்கிரனை பற்றி தான் பேசியிருக்கோம். புதன் கேதுவோடைய நட்சத்திரத்தை சம்மந்தப்பட்டு தான் பேசியிருக்கோம். இன்னும் இதில் பேசுகிற சப்ஜெக்டுன்றது ஒரு ரெண்டு சதவீதம் தான் பேசியிருக்கோம். இதுவே வந்து வீடியோ லென்த்தாக போயிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த பரிகாரங்களை பண்ணணும். ஓகேங்களா? தண்ணி குடிக்கும்போது என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது கிடச்சிருச்சு, நடந்துருச்சுன்ற மாதிரி. ஆனால் வந்து ரொம்ப நெகட்டிவான பீப்புள், டைம் சரியில்லாதவங்க நம்மளை விட்டு விலகி போகிறவங்க அவங்கள திரும்ப வரணும்லாம் நினைக்க வேண்டாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அது கர்மா, நம்ம இன்னும் திரும்பி கர்மாவை சம்மந்தப்படுற மாதிரி இருக்கும். பணம் போனால் கூட பரவாயில்ல, பொருள் போனால் கூட பரவாயில்ல, சொத்துக்கள் போனாலும் பரவாயில்ல, ஆனால் கர்மான்ற சப்ஜெக்டுக்குள்ளே டச் பண்ணிடாதீங்க. கர்மாவை டச் பண்ணால் அது நமக்கு இன்னும் தொந்தரவு கொடுக்கும். அது கர்மான்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்ஜென்ம கர்மான்றது யாருக்கு அதிகமாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப பழி வாங்கணுன்ற எண்ணங்கள், வெறுக்கணுன்ற எண்ணங்கள், இவங்க நல்லா இருந்துடக்கூடாது என்ற எண்ணங்கள், இந்த கொண்ட எண்ணம் கொண்டவங்களுக்கெல்லாம் அது வந்து கர்மா வந்து அதிகமாகவே இருக்கும். அவங்க வந்து மேக்ஸிமம் அவங்கள டச் பண்ணாதீங்க. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. நம்ம அடுத்த பகுதியில் இன்னும் டீட்டெயிலாக பேசுவோம். இதுவே பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எழுதிட்டு தெளிவாக உங்களுக்கு ஃபோனில் சொல்கிறேன். ஜாதகத்துக்கான கட்டண விவரங்கள் எல்லாமே வாட்ஸ்அப்பில் வரும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாதகம் அனுப்புங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.